இன்றைக்கு இந்த தொகுதியில் ஒருத்தர் எம்எல்ஏவா இருந்தார் நீங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ஆனா ஓட்டு வாங்குறதுக்கு உங்களும் வந்து அணுகிறார் ஆனா ராஜினாமா பண்றதுக்கு கேட்டாரா ஆனா அத பத்தி கவலைப்படாதீங்க அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்த உடனே கோபிச்சிட்டு போய் என் தொகுதி எடப்பாடி தொகுதிக்கு மேல தமிழகத்திலே முதன்மையான தொகுதியாக கோபுச்செட்டி தொகுதி வருவதற்கு அனைத்து நடவடிக்கை எடுக்கப்படும் உங்களுக்கு நன்றாக தெரியும் இந்த கோபுச்செட்டி சட்டமன்ற தொகுதி விவசாய பிரிவு மக்கள் நிறைந்த தொகுதி விவசாயிகள் விவசாய தொழிலாளர்கள் இரண்டு கண் போல் இருக்கின்ற தொகுதி இந்த கோபுச்சட்டி சட்டமன்ற தொகுதி இந்த தொகுதியில் விவசாயிகள் வளம் பெற வேண்டும் என்பதற்காக விவசாய தொழிலாளிக்கு நிரந்தர வேலை கிடைக்க வேண்டும் என்பதற்காக நீண்ட காலமாக ஈரோடு மாவட்டம் திருப்பூர் மாவட்டம் கோவை மாவட்ட விவசாய பிரிவினி மக்கள் பல ஆண்டுகளாக சுமார் ஐம்பது ஆண்டு காலம் போராடி வந்தார்கள் அந்த போராட்டத்துக்கு தீர்வு காணுகின்ற விதமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அரசு பொழுது நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் ஐம்பது ஆண்டு கால கோரிக்கையை இங்குடைய கனவு திட்டமான அத்திக்கடவு அவனாசி திட்டத்தை நான் கொண்டு வந்து கொடுத்தேன்